தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் கழகத்தின் அடுத்த கட்ட நகர்வை கொண்டு செல்லும் வகையில், அடுத்த பிரச்சாரத்திற்கு அனுமதி கிடைக்கும் வரை கட்சியின் உட்கட்டமைப்புகளை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் 28 நபர்களைக் கொண்ட நிர்வாகக் குழுவை அமைத்தார். அந்த நிர்வாகக் குழு கழக பொதுச் செயலாளர் என். ஆனந்த் தலைமையில் ஒரு ஆய்வுக் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் பலகட்ட அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அதன் அடுத்த கட்ட நகர்வாக தளபதி அவர்கள் 234 சட்டமன்ற தொகுதிகளை 10 மண்டலங்களாக பிரித்து ஒரு மண்டலத்திற்கு தோராயமாக 23 தொகுதிகள் உள்ளடங்கி அமைக்கப்பட்டது. ஒரு மண்டலத்திற்கு 2 பொறுப்பாளர்கள் விகிதம் 10 மண்டலத்திற்கு 20 பொறுப்பாளர்களை நியமிக்க உள்ளார். இந்த பொறுப்பாளர்கள் ஒரு ஒரு மண்டலத்தில் உள்ளடங்கிய தொகுதிகளை கழக பணிகளையும் தேர்தல் பணிகளையும் கவனிக்க வேண்டும். இந்த மண்டல பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாக குழு பொறுப்பாளர்கள் தினசரி அரசியலை கண்காணிக்கும் வகையில் அமைக்கப்பட்டது. இவர்கள் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குவதாக தகவல்கள் வெளியாகிறது.